ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ரீஇன்கார்னேஷன் demon lord அந்த மனோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இத்தனை நாள் வரைக்கும் வெயிட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு, அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோட்லேருந்து கண்டினியூஷனாக பார்க்கலாம் நண்பர்களே. ச்சே, அவனை அட்டாக் பண்ணிட்டேன்னு நினச்சேன், எப்படி அவன் தப்பிச்சான், அவனுக்கும் ஷேடோ ஸ்டெப் நல்லாவே கற்று வச்சிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த மாஸ்டர் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க, இவன் கில்லிங் ரெண்டு இப்படி வெளியில் விட்றானே, இது எல்லாருக்கும் தெரியுது தானே அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவன் இன்னொரு மாஸ்டர் சொல்கிறான், அவன் நிறையா சீக்கிரம் டெக்னிக்லாம் கற்றுருக்கான், கண்டிப்பாக அவன் ஜெயிப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் சொல்கிறான், எப்பா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருக்க ஃபைட்டிங் டெக்னிக்லாம் நான் அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு ஹீரோட மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்த மாஸ்டர் கேட்குறான், அடே அவனுக்கு என்னத்தடா சொல்லி கொடுத்து தொலைச்ச, அவன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த ஜின் மாஸ்டர் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த அந்த மாஸ்டர் பார்த்து, இல்லை பொறுங்கடா பொறுங்கடா, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் அவனுக்கு, அவன் பண்ணுறதை வேடிக்கை பண்ணி பாருங்கடா அப்படின்னு ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அந்த குட்டையாக இருக்க மாஸ்டர் சொல்கிறான், என்ன சொல்கிற நீ, அப்படி என்னத்தடா சொல்லி தொலைச்ச அவனுக்கு அப்படின்னு அந்த மாஸ்டர் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். டேய் நீ கிராண்ட் மாஸ்டர் சொன்னதோட கொஞ்சம் கூடவே அவனுக்கு சொல்லி கொடுத்துருப்ப போலையே அப்படின்னு ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் பார்த்து அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாண்டா என்னடா பண்ணுறது, அவன் எல்லாத்தையும் சீக்கிரம் கற்றுக்கிறான்டா அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கான். சரி பாப்போம் எப்படி சண்டை போகுதுன்னு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே சண்டை போடுற இடத்த காட்டுறாங்க. புகை சூழ்ந்துருக்கு. அந்த புகை சூழ்ந்ததில் ஹீரோ மறுதிருப்பி போய் அட்டாக் பண்ணுறான். நம்ம ஹீரோ மறுதிருப்பியும் ஷேடோ ஸ்டெப்பை வச்சு தப்பிச்சிட்றான். அவன் நினைக்கிறான், ச்சே இந்த நாயை நம்ம அப்பயே இப்போ விட்டுருக்கக்கூடாது, காலி பண்ணியிருக்கணும், இவனோட காலை உடைக்கலாம் தான் நான் ஃபஸ்ட்டு பிளான் போட்டேன், ஆனால் இந்த மிஸ்ட்லாம் சீக்கிரம் மறைய போகுது, அதுக்குள்ளேயும் நான் இப்படியாச்சும் அவனோட காலை உடச்சி ஆகணும் அப்படின்னு அவன் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை காலி பண்ணி ஆகணும்னு டக்குன்னு ஷேடோ க்ளோன் சூட்ஸ் மட்டும் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இந்த நாயை இப்பயே கொன்னே அவன்டா அப்படின்னு சொல்லிட்டு போரிம் ஃப்ளவர் பிளாசம் நீடில்ஸ்னு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். இப்போ எல்லாம் பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க, இவனா இவ்வளோ குளோனை பயன்படுத்துகிறான் அப்படின்னு. அவன் ஹீரோ பார்த்து, டேய் நாயை நீ செத்தடா அப்படின்ட்டு அந்த நீடில் டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். ஹீரோ பார்த்து ஹீரோ சும்மா அசால்ட்டாக நின்றுட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் சொல்கிறா, என்னது பிளாசம் நீடில்ஸா, என்ன அவனை அவன் கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டானா அப்படின்னு அவன் சிஸ்டர் காப்பாற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் ஹீரோ கிட்டேருந்து ஒரு ஏர் ப்ரெஷர் வர மட்டும் தெரியுது. ஹீரோ சிரிச்சுக்கிட்டே முடிஞ்சா என் மேலே கை வச்சு பாடுறா அப்படின்னு சொல்கிறான். அந்த நீடில்ஸ்லாம் ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுற மட்டும் தெரியுது. பார்த்தா ஹீரோ சுற்றி ஒரே ஏராக இருக்க மட்டும் இருக்குது. ஏர்லேயே ஹீரோ ஒரு சீல்டை உருவாக்கிடுறான். எல்லாம் பளிச்சுன்னு தெரியுது. ஹீரோ அதை தடுத்ததை பார்த்து பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிற மட்டும் காற்று வீசுதாங்கன்னு. இந்த மேட்சை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், விளாண்டதெல்லாம் போதும், சரி இந்த மேட்சை முடிக்க வேண்டியதான் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராகிறான் ஹீரோ. ஹீரோவோட சிஸ்டர் பார்த்துட்டு, அது விண்டா விண்ட் அட்டாக்கா, நான் நேற்று பார்க்கும்போது அவன் உடம்புல வெறும் டீமன் எனர்ஜியும் டெத் எனர்ஜியும் தானே இருந்துச்சு, இது எப்படி நான் இதை கவனிக்கவே இல்லை அப்படின்னு ஹீரோவோட சிஸ்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக அது விண்டு டான்ஸே தான், விண்டு டான்ஸை மாஸ்டர் பண்ணிட்டான் அவன், என்னால் நம்பவே முடியலை. விண்டு டான்ஸ் வந்து ஒரு அல்டிமேட் டெக்னிக் தானே, அந்த டெக்னிக் எப்படி அவன் மாஸ்டர் பண்ணான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோ அட்டாக் பண்ணுறது தயாராக இருக்கான். ஹீரோவை பார்த்துட்டு அவனோட பிரதர் சொல்கிறான், டேய் விண்டு டெக்னிக்கு, அதுவும் விண்டு டான்ஸை நீ எப்பட்றா மாஸ்டர் பண்ண, இது என்னாலும் என்னோட சகோதரியாலும் கூட இதை மாஸ்டர் பண்ண முடியாத, கற்றுக்க முடியாத, இதை எப்படா நீ கற்றுக்கிட்டதுனால நம்பவே முடியலடா, வாய்ப்பே இல்லைடா இதுக்கு அப்படின்னு அவன் ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோ சொல்கிறான், இதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த மார்ஷல் ஆர்ட்ஸ் மாஸ்டருக்கு தான்டா நான் நன்றி சொல்லணும், அவர் தான்டா எனக்கு இதை நல்லா சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். நான் என்னோட நன்றியை தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறான். விண்டு டான்ஸுன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் வந்துடுறான். மெரசலாக பார்த்துருக்கான் ஹீரோவை. கையில் பவரை கேதர் பண்ணி ஒரு அடி அடிப்பான் பாருங்க, அவனுக்கு அப்படியே கலங்கி போயிடும் உடம்புலாம். விண்டு டான்ஸுன்னு சொல்ல இப்போ டைட்டில் போடுவாங்க பாருங்க, ஆன்னு கத்துவான் பாருங்க. கத்திக்கிட்டு போயிட்டு செவத்தில் மட்டார்னு போய் மோதுவான். மோதி அப்படியே பேச்சு மூச்சு இல்லாமல் உட்காந்துருப்பாங்கன்னு எல்லாரும் பார்த்து மிரண்டு போயிடுவாங்க ஹீரோ அட்டாக் பண்ணதை பார்த்து. Young master song young master சா ஹாவிட்ட தோற்று போயிட்டாரா, இதனால் நம்பவே முடியலை. அதுவும் ஒரு அட்டாக் ஒரே ப்ளோவில் காலி பண்ணியிருக்காரு, இது கண்டிப்பாக மிராக்கல் தான் அப்படின்னு அந்த மொத்த பேரும் மிரண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோ பண்ண அட்டாக்கை. ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டரை பார்த்து அந்த மூஞ்சில் கோடு இருக்க மாஸ்டர் கேட்குறான், ஆமாம் அவனுக்கு எப்படா விண்டு டான்ஸ் தெரியும்? எப்பா நான் சும்மா ஒரு வாட்டி சொல்லி தான்ப்பா காட்டினேன், அவனே கற்றுக்கிட்டான்ப்பா அப்படின்னு ஹீரோவுக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் சொல்கிறான். அடேய் ஒழுங்கு மரியாதையை உண்மையாக சொல்கிறா, டேய் ஒழுங்காக சொல்கிறா, அதெல்லாம் சொல்ல முடியாதுடா போடா, டேய் ஒழுங்காக சொல்கிறா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு டேங்க் மாஸ்டர்னு ஆரம்பிக்கிறதுனால டேங்க் மாஸ்டர் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். டேங்க் மாஸ்டர் ஒன்று சொல்கிறான், ஏய் நம்ம பயன்படுத்துகிற விண்டோட அவன் பயன்படுத்துகிற விண்டை பார்த்தீங்களா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தானே அப்படின்னு டேங்க் மாஸ்டர் ஒன்று சொல்கிறான். டேங்க் மாஸ்டர் டூ கேட்குறான், அப்படின்னா நம்ம கிளான் லீடருக்கு இருக்க மட்டுமே விண்டு அவனுக்கு இருக்குன்னு சொல்கிறியா அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த மாஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்கான் டேங்க் மாஸ்டர் டூ. அதுக்கு அந்த மாஸ்டர் சொல்கிறான், டேய் வெறும் பத்து நாள்ரா, வெறும் பத்தே நாள், பத்தே நாளில் அவன் இந்த விண்டு டெக்னிக்கை கற்றுக்கிட்டான். அவன் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் தெரியுமா, கண்டிப்பாக அவன் பெரிய ஆளாக வருவான்டா டேங்க் மாஸ்டர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான். அடே அவன் என்கிட்ட ஒன்று சொன்னான்டா, என்ன சொன்னானா, விண்டு ஸ்குவாடே அவனுக்கு சொந்தமாக்குறேன்னு சொன்னான். அதை எப்படி செய்ய போகிறேன்னு நினச்சி தான்டா நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு டேங்க் மாஸ்டர் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஐயோ என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லி வச்சிருக்கான் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அடே சண்டை முடிஞ்சிட்டுல இன்னும் என்னடா அவன் டெக்னிக் என்ன ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்கான் அப்படின்னு அந்த மாஸ்டர் பார்த்துட்டு இருக்கான். சிஸ்டர் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும், நீங்கள் என்னோட சண்டை போடுறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு ஹீரோ அவனோட சிஸ்டரை பார்த்து கேட்குறான். சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். அங்கே பாருங்க அவன் சிஸ்டரையும் அவன் சண்டைக்கு கூப்பிட்றான். ஹீரோ இப்போ அவனோட சிஸ்டரும் சண்டைக்கு கூப்பிட்டானா? ஆமாம் அவளும் நைன் டிராகன் செட்டோட வாரிசு தானே, அதனால தான் கூப்பிட்டுருவோம் போல சண்டைக்கு. கண்டிப்பாக இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அவனோட சிஸ்டர் அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவள் திருக்கு முறுக்கு திருக்கு முறுக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டு இந்த முழிச்சிக்கிட்டு இருக்கான். என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு முழிச்சிக்கிட்டு இருக்கான். இல்லை கிளான் லீடர் வரதுக்கு முன்னாடியே வந்துட்டாளா? டேய் அவளை மறந்தே போயிட்டேன்டா, அவளோட மூஞ்ச கொஞ்சம் நான் ரெண்டு மூணு வருஷம் ஆனதுனால பார்க்கறதுக்கு மறந்துட்டேன்டா. கண்டிப்பாக இவ தான்டா அந்த ஃபஸ்ட்டு சன்னா இருக்கணும் அப்படின்னா அவங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. இந்த சண்டையெல்லாம் கூர்ந்து கவனிங்கடா, கண்டிப்பாக அது சுவாரஸ்யமாக போகும் அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. டேங்க்லானோட ஃபஸ்ட்டு சன்னு கியூஜின்னா பரவாயில்ல, இவ வந்து நல்லா சக்தி வாய்ந்ததான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் ஆச்சரியத்தில், டேய் முன்ன இருந்த சண்டையோட இது நல்லா இருக்கும் போலடா, அதோட தௌசண்ட் பியூட்டி ஃபேரியோட சண்டையை வேற பார்க்க போகிறோம் நம்ம, இந்த இது நம்மளுக்கு கொடுத்து வச்சதுடா டேய், இன்னைக்கு நம்ம ரெண்டு சண்டையை பார்க்க போகிறோம், நம்மளோட அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அங்கே இருக்க எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படி கத்திக்கிட்டு இருக்கிறத ஹீரோட சிஸ்டர் அங்கே திரும்பி பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த டேங்க் மாஸ்டர் ஒன்று சொல்கிறான், என்னடா எல்லாம் கைமீறி போகுதுன்னு நினைக்கிறேன், லேய் நீ என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், அவ்வளோ உன்னால் ஜெயிக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, பைத்தியத்தையும் பிடிச்சிச்சாடா உனக்கு அப்படின்னு டேங்க் மாஸ்டர் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கான். யங் மாஸ்டர் டாங் சாங்கை ஜெயிச்சதுனால இந்த குடும்பத்தில் அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கிடைக்கும் அப்படின்னா இவன் யங் மாஸ்டர் டாங் ஜியை ஜெயிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டானோ, அப்படி ஜெயிச்சானோ வாரிசா ஆகிறதுக்கான இருக்க அந்த பார்ட்டியில் இவனும் சேர்ந்துப்பானே, அப்படி தோற்று போயிட்டானா டாங்ஸி வந்து இங்கே ஸ்டாராக மாறிடுவா, அவளுக்கு எல்லாமே கிடச்சிரும். ஆனால் அவளுக்கு தெரியும் இது ஒரு மோசமான சண்டை தான்னு, இது தெரிஞ்சு அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு அந்த மாஸ்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டரு கீழே குமிஞ்சிக்கிட்டு, டாங் ஹாபி இது நிறைய பேர் இருக்காங்க இங்கே, நிறைய பேர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி யாரும் நம்மளை பார்க்கலன்னா நான் கண்டிப்பாக என்னோட சண்டை போட்டிருப்பேன், இப்போ நான் வெக்கப்பட்டுக்கிட்டு இங்கேருந்து போனேன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு ஒரு அவ பேர் வந்துடும், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நின்று யோசிச்சுட்டு இருக்கா ஹீரோட சிஸ்டர். ஹீரோட சிஸ்டர் உடம்புல இருக்க அந்த ஸ்பிரிட்டு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்குது. அவன் தானே கூப்பிட்றான் சண்டைக்கு, நீ ஏன் அவ போகிற, இது ஒரு நல்ல சண்டையாக தான் இருக்கும், நீ இதை ஏற்றுக்க ஏற்றுக்கன்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிட்டு இருக்கு. அவன் என்னோட தம்பி, நான் அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தே ஆகணும், என்னோட குடும்பத்தோட நான் அவனை கொஞ்சம் பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த கில்லிங் இன்னன்ட்ட கட்டுப்படுத்திட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, சிஸ்டர் அக்கா நான் உன்ட்ட ஒன்று சொல்லிக்கிறேன்க்கா, நீ இதெல்லாம் ரொம்ப கட்டுப்படுத்த தேவை வேண்டியதில்லை, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லி போயிட்டு தான் பண்ண போகிறோம், நீ இதில் நல்லா என்ஜாய் பண்ணலாம், கண்டிப்பாக நீ என்ஜாய் பண்ணலாம் சரியா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அக்கா நீ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது, இது நான் இதை வந்து இக்னோர் பண்ணலாம் தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஆர்வத்தை அடக்க முடியலை, சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ணி நேராக ஹீரோக்கு பின்னாடி வந்து ஹீரோட சிஸ்டர் வந்து நிற்கிறா. ஒரு வழியாக யங் லேடி ஜின்னும் அரீனாவுக்கு ஏறிட்டாங்க. இப்போ நம்ம இந்த சண்டையை கண்டிப்பாக நம்மளால் மறக்க முடியாத ஒரு சண்டையாக இருக்க போகுது அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோட சிஸ்டர் வந்து மேலே அறிமுகப்படுத்திக்கிறேன், நான் தான் கியூ ஜின், டேங்க் கிளானோட ஒரு யங் லேடி, நான் வந்து வாரிசு போட்டியில் இருக்கேன், அதோட நான் வந்து கிங் செட் பிரிவோட ஒரு மாணவியும் கூட, நான் உன்னோட சண்டை போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சிஸ்டர் சொல்லிட்டு இருக்கா. நான் வந்து நிறையா தற்காப்புகளில் சிறந்திருக்கேன், அதோட மக்கள் எனக்கு கொடுத்துருக்க பேர் என்னன்னா தௌசண்ட் ஃப்ளதர் ஃபேரின்னு எனக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவும் தன்னோட பேரை சொல்கிறான். நான் வந்து நயன் டிராகன் கிளானோட செகண்ட் சன் டாங் கியூ ஹாவி அப்படின்னு ஹீரோ அவனோட பேரை சொல்கிறான். நான் வந்து போர் வீரர் டாங் கேனால் வந்து பயிற்சி அளித்து வந்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து விண்டு டான்ஸில் இப்போ தேர்ச்சி பெற்றிருக்கேன் அப்படின்னு ஹீரோ அவனோட டெக்னிக் என்னென்ன ஏதுன்னு ஹீரோ அவன் சிஸ்டர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் ஆர்வமாக கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அக்கா, நீங்கள் என்னோட சண்டை போடுறத நினச்சி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கீங்க போல் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு போல், எனக்கு இதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் இதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்து ஹீரோட சிஸ்டர் சொல்லிகிட்டு இருக்கா. ஐயோ இதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமால இருக்கேன். இப்போ என்னோடய சந்தோஷத்தை என்னால் அடக்கவே முடியலை. உன்னோட சண்டை போடுறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கான். சரி என்னோட லிட்டில் பிரதர் வா, நம்ம சண்டையை ஆரம்பிக்கலாம். உன்னோட பிக் சிஸ்டரோட சண்டை போடுறதுக்கு நீ ரொம்ப ஆர்வமாக இருக்க போல அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சிஸ்டர் சொல்லிகிட்டு இருக்கான். சரி நீங்கள் தயாராக இருக்கீங்களா என்னோட பிக் சிஸ்டர்? நீங்கள் தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் நான் தயாராக தான் இருக்கேன், வா சண்டை போடலாம். சரி ஆரம்பிக்கலாம் வாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அட்டாக் பண்ண போகும்போதே சொல்கிறான், என்னோட சிஸ்டர் வந்து என்னோட ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு லெவல் கூட இருப்பாங்க போலயே அப்படின்னு ஹீரோ அவனோட சிஸ்டரை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோ ரெண்டு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். விண்டு ஸ்டெப்பு அதோட விண்டு கட்டு டெக்னிக் அப்படின்னு ரெண்டு டெக்னிக்கை பயன்படுத்தி ஹீரோட சிஸ்டர் பண்ணுற அட்டாக்கை நல்லிஃபை பண்ணிகிட்டு இருக்கான் ஹீரோ. ரெண்டு பேரும் அடித்து மாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அக்கா நீ ரொம்ப நல்லாவே சண்டை போடுற போலையா அப்படின்னு ஹீரோ அவனோட சிஸ்டரை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் ஹீரோவை பார்த்து அப்படின்னா நேற்று நான் பண்ண அட்டாக்கை தடுத்தது இந்த டெக்னிக் தானா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ சோடா வச்சு தள்ளி விட்டதுக்கப்புறம் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி மறுத்திருப்பேன் ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு ஹீரோ சிஸ்டர் வேகமாக போயிட்டுருக்கா. என்னோட பிரதர் என்னை சண்டை போட கூப்பிட்டு எதுக்கு என்னை விட்டு விலகி போயிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோ அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கா. ஹீரோ நினைக்கிறேன் என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கா அவ அப்படின்னு ஹீரோ நினச்சி போது இன்னொரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துருக்கான், என்னது ஷேடோ கீ ஷேடோ ஆஃப்டர் இமேஜா, இது கண்டிப்பாக இது வந்து ப பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஓ நீ யூசாங்கோட டெக்னிக்கை பயன்படுத்துறியா, என்னை நீ ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்க பிரதர், ஆனால் இது எனக்கு பத்தாது அப்படின்னு ஹீரோவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறான். எப்படியாச்சும் டார்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதுலேருந்து டார்ச் பண்ணி பின்னாடி வந்து நிற்கிறான். எப்பா இந்த வாழ்வீச்சு பார்த்தா கிங் சிங்கோட வாழ்வீச்சு மட்டும் தெரியலையே அப்படின்னு ஹீரோட சிஸ்டரை பார்த்து ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். நீ ஒண்டி என்ன உன்னோட அந்த நேற்று யூஸ் பண்ண அந்த ஆர்டரில் பயன்படுத்தலை அப்படின்னா நான் ஒண்டி எனக்கு பேக்கப் கேச்சு தேவைப்படாது, அதனால தான் நான் ஃபுல்லாக பயன்படுத்தாமல் வச்சுருக்கேன் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஓ அதுதான் விஷயமா, இந்த காட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட உடம்புல இருக்க அந்த டீமன் எனர்ஜியை வெளில கொண்டு வரான். ஹீரோக்கு பின்னாடி ஒரு டீமனே வந்து நிற்கிற மட்டும் இருக்குது. ஹீரோட சிஸ்டர் பார்த்துட்டு இதுதான் இதுதான் இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட சிஸ்டரும் பயங்கரமான ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி ஹீரோவை அட்டாக் பண்ண பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கா. ஹீரோ இவன் என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சுட்டான், கண்டிப்பாக இவன் ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சுட்டான் அதோட அப்படின்னு ஹீரோவோட சிஸ்டர் சொல்கிறதோட இந்த எபிசோடு இங்கேயே முடியுது நண்பர்களே. இந்த எபிசோடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கு கமெண்ட் அதோட ஷேர் ஒன்று தள்ளி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, see you, bye bye. நான் தான் உங்கள் RK ANIME LOVER.